முக்கிய செய்தி, NDA கூட்டத்தில் பங்கேற்ற 21 தலைவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். NDA கூட்டத்தில் பங்கேற்ற 21 தலைவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், பவன் கல்யாண், குமாரசுவாமி உள்ளிட்ட 21 பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த பெயர் பட்டியலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. NDA கூட்டத்தில் பங்கேற்ற தலைவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நிர்வாக ஆசிரியர் தியாகச்செம்மல் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசலாம். தியாகச்செம்மல், வணக்கம். NDA கூட்டத்தில் பங்கேற்கின்ற தலைவர்களின் பெயர் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் தகவல்கள் என்ன சொல்லுங்க?
அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியின் திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவு அளித்து அவரை பிரதமராக தேர்ந்தெடுக்க ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள் என்ற செய்தி நாம் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே நம்ம தொலைக்காட்சி ஒளிபரப்பாகியிருந்தோம். அது அந்த செய்தியை உறுதிப்படுத்தும் விதமாக அதிகாரப்பூர்வமாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்து வெளியிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையை தான் நாம் தற்போது காட்டிக் கொண்டிருக்கிறோம். மொத்தம் 21 தலைவர்கள் நரேந்திர மோடிக்கு ஆதரவு அளித்து அந்த கடிதத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அந்த கடிதத்தினுடைய பெயர்களை நாம் வரிசையாக பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது அந்த கடிதத்தினுடைய சாராம்சம் ஹிந்தியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த தேர்தல் வந்த முடிவுகளை நாங்கள் மனமாற ஏற்கிறோம். இந்த அடிப்படையில் அவருக்கு இன்று 5வது ஜூன் 2024 பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களாகிய நாங்கள் அவரை எங்கள் கூட்டணி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம். அவர் பிரதமராக பதவியேற்று ஆட்சியை அமைக்க உரிமை கோரக்கூடிய அந்த ஆதரவை நாங்கள் அவருக்கு வழங்குகிறோம் என்று இந்தியில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்மானத்தை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திரையில் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதில் அந்த எந்தெந்த கட்சி தலைவர்கள் பங்கேற்று என்கிற விவரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விவரத்தை நாம் சற்று விரிவாகவே பார்க்கலாம். அந்த விவரத்தை நாம் பார்க்கும்போது வரிசையாக முதலில் திரு நரேந்திர மோடி, ஸ்ரீ நரேந்திர மோடி PM, Shri JP Nadda Bharatiya Janata கட்சி தலைவர், ஸ்ரீ ராஜ்நாத் சிங் அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அமைச்சர், அமித்ஷா, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே, HP Kumaraswamy, Chirag Paswan, Jitan Ram Manjhi, HAM Jitan Ram Manjhi, அதே போன்று ஜனசேனா பார்ட்டியுடைய பவன் கல்யாண், தேசியவாத காங்கிரஸ் இன்னொரு ஃபேக்ஷனுடைய சுனில் தாக்கரே, அனுப்பிரியா பட்டேல் ADS Anupriya Patel, RLD உடைய ஜெயந்த் சௌத்ரி, பிரஃபுல் பட்டேலினுடைய அதாவது NCP உடைய பிரஃபுல் பட்டேல், UPPL உடைய பிரமோத் போரோ, அசாம் கண பரிஷத்தினுடைய அதுல் போரா, அதே போன்று SKM கட்சியினுடைய Indra Hang Subba, Sukesh Mahto, Rajiv Ranjan Singh JDU Rajiv Ranjan Singh, Sanjay Jha JDU ஆகிய கட்சி தலைவர்கள் ஆதரவு அளித்து 21 தலைவர்கள் ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இதில் பார்ட்டி கோஆர்டினேட்டர், அதாவது இவர்களை ஒருங்கிணைக்கக்கூடியவர்கள் என்கிற பொறுப்புக்கு 2 பேரின் பெயர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த அறிக்கையை நாம் பார்க்கும்போது அவர்கள் இருவர் யார் என்ற விவரத்தை நாம் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ஸ்ரீ வினோத் தாடே, ஸ்ரீ தருண் சங் ஆகிய இருவரும் கோஆர்டினேட்டர்கள். இந்த ஒட்டுமொத்த குழுவை கூட்டி அந்த கூட்டத்தை நடத்தியவர்கள் என்கிற பொறுப்பு இருவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் யார் அதை ஒருங்கிணைத்தார்கள் என்ற பெயரும் வழங்கப்பட்டிருக்கிறார். வினோத் தாவ்டே மற்றும் தருண் சக் ஆகிய இருவர் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த கடிதம் தற்போது ஊடகங்களுக்கு வெளியாகி அதிகமாக நரேந்திர மோடிக்கு ஆதரவு அளித்திருக்கக்கூடிய அந்த ஆதரவு கடிதங்கள் வழங்கப்பட்டதையும் அது அதிகாரப்பூர்வமாக்கப்பட்டிருப்பதையும் வெளியிட்டிருக்கிறார்கள். நாம் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவே ஆதரவு வழங்கப்பட்டது என்ற செய்தி, ஆலோசனை கூட்டம் முடிந்து ஆதரவு வழங்கப்பட்ட செய்தியை வெளியிட்டிருந்தோம். தற்போது அதிகாரப்பூர்வமாக அந்த கடிதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த கடிதத்தை தான் தற்போது நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். யுவராணி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி தியாகச்செம்மல்.